பாய் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் பத்து மாதம், எஃப்சி ஒரு வருஷம், ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி, மேக்ஸி கேப் ரெண்டாயிரத்தி ஒம்பது, அதான் பத் இருபது பாடி, ஜாக்வார், பத்தொம்பது சீட் புஷ்பேக், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, ஜேபிஎல் இப்போ எல்லாமே இருக்குது பாய். பதினாலு ஐம்பது சொல்கிறேன் பாய். யாரோ பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள். பதினாலு ஐம்பது சொல்கிறேன். கிட்ட வாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு அனுசரித்து பேசிக்கலாம். பதினாலு ஐம்பது பாய். ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் பத்து மாதம், எஃப்சி ஒரு வருஷம், ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி, மேக்ஸி கேப் ரெண்டாயிரத்தி ஒம்பது, அதான் பத் இருபது பாடி, ஜாக்வார், பத்தொம்பது சீட் புஷ்பேக், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, ஜேபிஎல் இப்போ எல்லாமே இருக்குது பாய். பதினாலு ஐம்பது சொல்கிறேன் பாய். யாரோ பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள். பதினாலு ஐம்பது சொல்கிறேன். கிட்ட வாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு அனுசரித்து பேசிக்கலாம். பதினாலு ஐம்பது.